SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு காரிச்சட்டை சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, எப்பவும் சொல்கிற மாதிரி எல்லா வீடியோவில் பார்க்குற மாதிரி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் காரிச்சட்டை மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நான் பார்த்தோம்னா, இது ஒரு HF cross மாடுங்க. தலைச்ச கிடாரி, 4 பல்லு தலையீத்து கிடாரிங்க. நல்ல ஒரு அழகான கிடாரி, நல்ல உடலமைப்போடு இருக்குது, நல்லா நீட்டு போக்கில் இருக்குது, நல்ல தரத்தில் இருக்குது. முக்கியமாக அதிக கறவை திறன் கொண்ட ஒரு தலைச்சங்கிடாரியாக தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு HF cross மாடு கிளைமேட் நல்லாவே தாங்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு அழகான முகலட்சணத்தில் நல்ல பெருமாடாக இருக்குது. நல்ல உயரத்தில் நல்ல நீளத்தில் அற்புதமான உடலமைப்பில் இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் இல்லை, சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்றாங்க. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மாட்டோட காம்புக்கான ஸ்பேஸ் இடைவெளி நல்லாவே இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். தேவைக்கான வளமான காம்பாவே அமைஞ்சிருக்கு. எந்த அளவுக்கு காம்பு வளம் தேவையோ அந்த அளவுக்கு நல்ல வளமான காம்பாவே அமைஞ்சிருக்குங்க. இந்த மடி இன்னும் கூடுதலாக எடுக்கும். ஒரு நாளைக்கு 15 முதல் 16 லிட்டர் கறவை தலைச்சனுக்கே கொடுக்கக்கூடிய ஒரு மாடாக அந்த மாடு அமைஞ்சிருக்கும். 4 பல்லில் நல்ல முத்தின மாடு, நல்ல கறவை திறன் வந்த மாடு வரக்கூடிய மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க ரூபாய் 73,000 ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி எல்லா ஏரியாவுக்கும் இருக்குது. உங்களுக்கு வந்து ஜோடி மாடுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் வாடகையில் தாராளமாக ஒரு 10 ரூபா மிச்சம் பிடிக்கலாம். உங்களோட ஒப்பீனியன் எப்படியோ அதை பார்த்து நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாம். முக்கியமான விஷயம், மாட்டோட டீட்டெயிலை நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுக்கிறது தாங்க ரொம்பவும் பெட்டர் ஆப்ஷன். சேலத்தில் தான் மாடு இருக்குது. ஒரு 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் இருக்குன்னா நீங்கள் தாராளமாக பால் மாறாத யோசிக்காத போயிட்டு மாட்டை நேரில் போய் பார்த்து அவங்க சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையுமே நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. மாட்டோட மடிக்கூச்சம் இருக்கா, 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்கா, நல்ல பூ காம்பாக இருக்கா, 4 காம்பில் நல்ல பால் வருதா, இதை தான் முக்கியமாக நாம் பார்க்கணும். அப்படி காம்பில் கை வைக்கும்போது மாடு உதைக்குதா முட்டுதா இதெல்லாமும் பார்த்து மாட்டை எடுத்துக்கலாம். சரி, இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து காரிச்சட்டை சினை மாடுங்க. இதுவும் ஒரு நல்ல வளமான ஒரு கிராஸ் மாடாகவே அமைஞ்சிருக்கு. ஒரு HF cross மாடு தான். நல்ல ஒரு முகலட்சணமான மாடு. மாடு நல்ல உயரத்தில் நல்லா நீல நெட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. எந்த அளவுக்கு மாடு தூரத்தில் இருந்தாலும் அந்த அளவுக்கு மாடு ஃபோன் ஃபுல்லாகவே கவர் ஆகுது. நல்ல பெருமாடாக இருக்குது. நல்ல நீளமான மாடாகவே அமைஞ்சிருக்கு. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரெண்டாம் நீத்துக்கு 17 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. தலைச்சனுக்கு 15 லிட்டர் கறந்த மாடு இந்த ரெண்டாம் நீத்துக்கு ஒரு 17 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல குவாலிட்டி மாடாக, நல்ல உயரமான மாடாக, அழகில் சிறந்த மாடாகவே இந்த மாடும் அமைஞ்சிருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இதோட காம்பு வளத்தையும் பார்க்கலாம், ஸ்பேஸையும் பார்க்கலாம். ஸோ நல்ல பால் மாடாகவே தெரிவிக்கிறாரு. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு 8 நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட குணத்தையும் பாருங்கள். மாட்டோட மடி லூஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் தாராளமாக வீடியோவில் பார்த்துக்கலாம். மாட்டோட குணம் வந்து சாதுவான மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு. ஸோ அதுதான் நம்ம சொல்கிறது. நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையுமே நீங்கள் செக் பண்ணியே மாட்டை ஓட்டிக்கோங்க அப்படின்றது. நல்ல ஒரு தரமான மாடாக இருக்குது. ரெண்டுமே காரி சட்டையில் 2 HF cross மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஃபைனலி இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் 73,000 ரூபா கேட்குறாங்க. ஆமாம், மொதல் மாடு சொன்ன அதே விலை தான் இதுவும் 73,000 ரூபா விற்பனை விலை கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் அருள் அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் அருள் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.